அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு துஆ. பெற்றோர்களுக்காக துஆ செய்வோம். பெற்றோர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி இஸ்லாத்தில் ஏராளமான வழிகாட்டுதல்கள் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றுள் ஒன்றாக நாம் அவர்களுக்கு எப்படி துஆ செய்ய வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதல் திருக்குரானுடைய 17வது அத்தியாயத்தின் 24வது வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கலாம். ரப்பிர் ஹம் ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பிர் ஹம் ஹுமா கமா ரப்பயானி சகீரா. நான் சிறுவனாக இருந்தபொழுது அவ்விருவரும், அதாவது பெற்றோர்களாகிய அந்த இரண்டு நபர்களும் என்னை எப்படி பராமரித்தார்களோ அதுபோன்று இறைவா நீ அவர்கள் மீது அருள் பொழிவாயாக என்ற கருத்தில் இந்த பிரார்த்தனை அமைந்திருக்கிறது. சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் மீதான பாசம் அளவு கடந்ததாக இருக்கும். அந்த நேரத்தில் அவர்கள் என்னை எப்படி பாதுகாத்து பராமரித்து அன்பு காட்டி அரவணைத்தார்களோ அதுபோன்று நீ அவர்கள் மீது அருள் புரிய வேண்டும் என்ற கருத்தில் இந்த வாசகம் அமைந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன். ரப்பிர்ஹம் ஹுமா கமா ரப்பயானி சகீரா. திருக்குரானுடைய 17வது அத்தியாயத்தின் 24வது வசனத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பிரார்த்தனை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.